Kanavil vantha penne பகுதி -3. அடுத்த சில நாட்களில் ஆதிரா மிகவும் பதற்றமாக இருந்தாள். நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்த கடை மூடப்போகிறதா என்ற எண்ணம் அவளை தூங்கவிடவும் இல்லை, அமைதியாக இருக்கவும் இல்லை. அவள் புக் ஸ்டோரில் இருந்தபோது வங்கியில் இருந்து ஒரு கடிதம் வந்தது. அவள் படித்ததும் அதிர்ச்சி அடைந்தாள். கடையின் வாடகை உயர்ந்திருக்கும் காரணமாக சில மாதங்களில் அது மூட வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று. அவள் உடனே அருணை காண விரைகிறாள். ஆதிரா, உன் ஓவியங்கள் உண்மை ஆகிவிடுகிறதே, இது எப்படி சாத்தியமாகிறது? அருண், நானே புரிந்து கொள்ள முடியவில்லை. இது ஒரு சக்தியா? இல்லை நாம் நம்முடைய விதியை மாற்ற முடியுமா? கணிப்பை மாற்ற முடியுமா? அருணின் ஓவியங்கள் எதிர்காலத்தை காட்டும் என்று புரிந்ததும் ஆதிரா ஒரு முடிவுக்கு வந்தாள். நீ இன்னொரு படம் வரைய முடியுமா? அவள் ஒரு வெற்று பக்கம் வைத்தாள். இந்த கடை மூடாமல் அது பெரிதாக வளர்ந்து மேலும் பிரபலமாக மாறும் ஓவியத்தை வரை. அருண் கவலைக்குள்ளாகிறான். நான் ஏற்கனவே நடந்ததை மட்டுமே வரைந்தேன், நானே புதிதாக மாற்ற முடியுமா? ஆனால் ஆதிரா அவனிடம் நம்பிக்கை வைத்தாள். அவன் மெல்ல வேகமாக புக் ஸ்டோர் மிக பெரியதாக மகிழ்ச்சியாக இருக்கும் ஓவியத்தை வரைந்து முடித்தான். அருண் வரைந்த ஓவியம் பலித்ததா? ஆதிரா கடை காப்பாற்றப்பட்டதா? தொடரும். கனவில் வந்த பெண்ணே தொடர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பகுதியோட 1, 2 நான் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள்.